Hi teachers, அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியில் ரொம்பவே முக்கியமான அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு பிஜிடிஆர்பிக்கான நியூ எக்ஸாம் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து எக்ஸாம் டேட் எப்போ சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வரும்போது இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருந்தாங்க. அதே டைமில் நமக்கு tnpscயில் குரூப் டூ எக்ஸாம்ஸ் வந்து நடக்கிறதுனால தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் வந்து நமக்கு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்கும் இதுக்கும் ஒரு பன்னிரெண்டு நாள் நமக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு நியூ எக்ஸாம் டேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் எக்ஸ்டென்ஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, நமக்கு வந்து டேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு நாள் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து என்ன பண்ணி வச்சிங்க, பயன்படுத்தி வச்சிங்க. நியூ எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஷெடியூலில் ரீஆர்டர் பண்ணி வச்சுங்க. ஏன்னா எப்போ நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும், எப்போ ரிவிஷன் பண்ணணும்னு ஒரு சில பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டவுட்டு இருக்கிறவங்க இப்போ வந்து இப்போலேருந்து இன்னையிலேருந்து, சரிங்களா, இன்னையிலேருந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எப்பயுமே ஒரு லாஸ்ட்டு டுவெண்ட்டி டேஸ் அல்ல லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி உங்களுடைய ஷெடியூலை இன்னிலேருந்து போட்டு வச்சிங்க. ஸோ உங்களுக்கு எதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு படிக்கிற மாதிரி ஒரு ஷெடியூல் கொடுங்க, இந்த மாதிரி இந்த டாபிக் எல்லாமே படிக்கணும், எனக்கு எத்தனை யூனிட் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியாக பண்ண முடியல அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களுக்கு உங்கள் யூனிட்டு நல்லா தெரியும். ஸோ எத்தனை யூனிட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இப்போலேருந்து கரெக்டாக ஷெடியூல் பண்ணி என்ன பண்ணுங்கள், படிங்க. ஸோ டெய்லியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதுக்கடுத்து ஜிகேல அப்பப்போ நியூஸில் இருக்கிறத பார்த்தாலே போதும். அதுக்கடுத்து education psychology previous year questions அதையும் ஒரு ஒன் ஹவர்ஸு டூ ஹவர்ஸ் இந்த மாதிரி படிங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். So all the best.